விழுப்புரம் விக்கிரவாண்டி தேசிய நெடுஞ்சாலையில் லாரி ஓட்டுநர் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி 8 லட்சம் ரூபாயை கொள்ளையர்கள் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கோபிநாத் வழங்க கேட்கலாம். கோபிநாத், வணக்கம். இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பான முழு விவரங்களை சொல்லுங்க.
சென்னையை சேர்ந்தவர் செல்வராஜ். இவர் பாத்தீங்கன்னா சென்னையில முட்டை மொத்த வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. இவருக்கு சொந்தமான லாரிகள்ல நாமக்கலுக்கு லாரி அமைச்சு அங்கிருந்து முட்டை எடுத்துட்டு வந்து சென்னையில பல்வேறு பகுதிகளுக்கு சப்ளை பண்ணிட்டு இருக்காரு. இந்த வியாபாரம் செஞ்சுட்டு இருக்காரு. இவர்கிட்ட வேலை செய்யறவர் தான் பாத்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தை சேர்ந்தவர் சப்தகிரி. இவர் என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, செல்வராஜோட லாரியை எடுத்துக்கிட்டு நேற்று நைட்டு வந்து திருப்பதி இதுக்கு நாமக்கல் போறாரு முட்டை எடுத்துட்டு வர்றதுக்கு. இவர் பாத்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் கூட்டேரிப்பட்டு பகுதியில லாரியை நிறுத்துறாரு. லாரியை நிறுத்திட்டு சிறிது நேரம் ஓய்வெடுக்கிறார். அதிகாலை மீண்டும் இந்த லாரி எடுத்துக்கிட்டு விக்கிரவாண்டி பக்கத்துல வராருங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில டீ சாப்பிட்டுட்டு மலம் கழிப்பதற்காக தேசிய நெடுஞ்சாலையில அழுக்கு பாலம் என்ற இடத்துல லாரியை நிறுத்திட்டு இறங்குறாரு. பின்தொடர்ந்து வந்த ஒரு சொகுசு கார், இதுல 2 பேர் வராங்க. இவர் 2 பேரும் என்ன பண்றாங்கன்னா, லாரி டிரைவரை கீழே அழுத்தி ஒருத்தர் புடிச்சுக்கிறாரு, முகத்துல மிளகா பொடியும் தூவிடுறாரு. இதுல சப்தகிரி கத்துறாரு. உடனடியா மற்றொருவர் என்ன பண்றாருன்னா, லாரி உள்ள இருந்த, அதாவது டிரைவர் கேபின்ல இருந்த 8 லட்சம் ரொக்க பணத்தை மொத்தமா எடுத்துக்கிறாரு. இவர் அடிச்சு கீழே தள்ளிட்டு 2 பேரும் சொகுசு கார்ல பறந்து போயிடுறாங்க. பின்னாடி மோட்டார் சைக்கிள் ஒருத்தர் வராரு, ஏங்க பிடிங்க பிடிங்கன்னு சொல்றாரு. ஆனால் அந்த லாரி ஓட்டுநரும் அந்த லாரி ஓட்டுநர் கத்த கத்த கார் வந்து வேகமா பறந்துச்சுங்க. இந்த தகவல் விக்கிரவாண்டி காவல்துறைக்கு போது உடனே சம்பவத்துல விக்கிரவாண்டி டிஎஸ்பி சரவணன் தலைமையில தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. தேசிய நெடுஞ்சாலையில மிளகாய் பொடி தூவி 8 லட்சம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. லாரி ஓட்டுநர்கிட்ட புகாரை பெற்று இந்த சம்பவம் உண்மையா எனவும் காவல்துறை சந்தேகத்தின் அடிப்படையில தற்போது தீவிர விசாரணை மேற்கொண்டிருக்காங்க.
தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.